Essence Astro 2K நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது என்னன்னாக்கா கிரிவலை, திருவண்ணாமலை தீபம். இந்த கார்த்திகை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்மீக சூட்சமங்கள் என்ன, மேலும் வாழ்வியல் சார்ந்த சூட்சமத்தை நம்மளோட சித்தர் பெருமக்கள் நமக்கு எவ்வாறு சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த கார்த்திகை தீபம் மிகவும் பிரசித்தி பெற்றது, நாம ஏன் இந்த ஒளியை இந்த நாளில் ஏற்றி இந்த திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு புரிதலோட இந்த கார்த்திகை தீப ஒளியை ஏற்றி நீங்கள் கொண்டாடி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்குங்க. கார்த்திகை என்ற நட்சத்திரம் நம்மளுடைய உடல்ல ஒரு பாகத்தை குறிப்பது எது என்ன, நம்மளுடைய தலை உச்சி, தலையில இருக்கக்கூடிய உச்சியை தான் கார்த்திகை எனக்கூடிய அந்த நட்சத்திரம் குறிக்கிறது. ஸோ அப்போ தலை மேல உச்சியில ஒரு ஒளியை ஏற்றணும். அந்த அக்னியை எப்படி மூட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் தான் ஏற்றுவாங்க. ஏன்னா சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னியை குறிப்பது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை தான் நம்ம அங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தான் நம்ம அங்கே திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அங்கே திரு என்பது இறைத்தன்மையை குறிப்பதனால திருவண்ணாமலையை தான் நம்ம அங்கே அக்னியோட ஸ்தலமாக இருக்கிறது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடணும். அதுதான் சிறப்பு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி வருது. தள்ளி வந்தாலும் அதோட பலன்களில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போவதில்லை அப்படின்ற புரிதலை நம்ம கொஞ்சம் ஏற்படுத்திக்கணும். மேலும் என்னன்னாக்கா இந்த கார்த்திகை தீபாவளி திருநாளில் ஏன் அன்னைக்கு பௌர்ணமி எப்போ கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய நிலவோடைய அந்த வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்குள்ள அந்த அமுத நிலைன்னு ஒரு நிலை இருக்கு. அதாவது அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் வளர்பிறையிலையும் நன்மையற்ற விஷயங்களை பொதுவாக என்னன்னாக்கா தோஷம் நீக்குவது, இல்லை அந்த கழிவு நீக்க விஷயங்கள் தோஷம் நீக்குவது, வீட்டில் இருக்க அனைத்து தோஷங்களையும் நீக்குவது எல்லாமே தேய்பிறையில பண்ணுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அக்ஷய திருதியை அப்படின்லாம் சொல்லுவோம். இது எல்லாமே வளர்பிறையில தான் வரும். ஸோ அப்போ என்னதுக்கா வளர்பிறை என்பது அமுத நிலை ஏற்றத்தில் இருக்கும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அமுதம் என்பது சுரந்துகிட்டு இருக்கும். அந்த அமிர்தம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அமிர்தத்தை சரியாக கையாள தெரிந்தால், ஏன்னா நமக்கு இந்த பாற்கடலை களையும் போது அமிர்தம் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம புராணங்களில் படிச்சிருப்போம். ஸோ அப்போ இந்த பௌர்ணமி நிலவுக்கு ஏற்றால் போல நம்ம உடம்பில் அமிர்த நிலை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அப்போ அந்த அமிர்த நிலை மாற்றம் பௌர்ணமி அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையோட உச்சி பகுதியில் இருக்கும். அப்போ அந்த அமிர்தத்தை நாம உட்கொள்ளணும்னா அதுக்கு நமக்கு அக்னி வேணும். ஏன்னா நம்ம உடம்புல அக்னி இருந்தால் தான் ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே சித்தர் பாடல்கள் ரொம்ப சூட்சமமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால தான் பௌர்ணமி அப்போ நம்ம அந்த கிரிவல பாதையில் போகும்போது அந்த மூலிகைகளுடைய சுவாசத்தோடைய அந்த நிலவோட ஒளி நம்மளுடைய தலை மேலே விழும்போது அந்த அமிர்த நிலை வந்து மிகுந்த அந்த 1000 தாமரை இதழ்கள் மலர்ற மாதிரி அந்த அமிர்த நிலை மாற்றத்தை நம்ம உணரும் போது, அந்த உட்கொள்ளும் போது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அபரிவிதமான சக்தி நமக்கு கிடைக்கும். நம்மளோட சிவம் பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான தன்மைக்குள்ள இருக்கும். அந்த அமிர்த நிலையை நாம் எந்த அளவுக்கு உட்கொள்கிறோமோ அதற்கேற்றாற் போல நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்க நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் மனசுல நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்வில் உணர்வு பூர்வமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது ஐஸ்வர்யமாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவை மெய்ஞானமாக இருக்கும், உங்களோட தேவை ஆன்மீக தேடல் இருந்தீங்கன்னா மெய்ஞானம் சார்ந்த விஷயமா இருக்கும். அந்த இறை உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மிகப்பெரிய ஒரு அமிர்த தன்மை நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் அந்த பௌர்ணமி விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம் நமக்கு சுட்டி காட்டுவது என்னன்னாக்கா நம்ம உடம்புல அமிர்த நிலை முழுமையடைந்த ஒரு நிலை. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பிறையில தான் அமிர்த நிலை ஏற்றம் அடையும். அதனாலதான் மூன்றாம் பிறையை நமக்கு பார்க்க சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை ஏற்பண்ணும் போது நமக்கு உடம்புல உள்ள அமிர்த நிலை ஏற்றம் அடையும். அது ஒவ்வொன்று படிப்படியாக வளர்ந்து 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 அந்த முழுமையடைய தலை உச்சியில வரும்போது தான் அந்த பௌர்ணமி நிலவு என்பது இருக்கும். அதனாலதான் நமக்கு பௌர்ணமி கிரிவல பாதையை இரவுல பயணிக்கணும். நீங்க பகல்ல பயணிச்சா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அந்த நில ஒளி, அந்த அமிர்த நிலையை நம்ம உட்கொள்ளணும்னா நமக்கு நில ஒளி தான் தேவை. அதனால நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பெண்கள் வந்து இரவுல நிறைய விளையாடுவாங்க. அந்த நிலா முட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நில ஒளியை கொண்டு நிறைய விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க. அப்படி இருக்கும் போது எந்த பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு, அவங்க வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய இந்த பாக்கியங்கள் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப விலகி வந்துட்டோம். ஏன்னா நம்ம உடம்புல நில ஒளி என்பது கிடைக்கிறது இல்லை. ஸோ அப்போ என்னன்னாக்கா நம்மளுடைய மனதிற்கான அந்த வலிமை ஏற்று இருக்கும். அதனால தான் இன்னைக்கு எல்லாமே ஈஸியாக மற்றவங்க விஷயத்துல நம்ம ஒரு அடிமைப்பட்டிருக்கோம். ஏன்னா மனோ வலிமை என்பது இன்னைக்கு பெரும்பாலும் யார்கிட்டையும் இருக்கிறது இல்லை. நம்ம கோவப்படுறது தான் ஒரு மனோ வலிமைன்னு சொல்லுவோம். மனோ வலிமை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். நீங்க எது நினைச்சாலும் உங்க மனதால அடைய முடியும். ஏனென்றால் இறைவனை, அதாவது என்னன்னாக்க விதியை மதியால வெல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மதி என்பது எதை சொல்லும்னா அறிவை சொல்லும், சந்திரனையும் குறிக்கும். அப்போ உங்ககிட்ட அந்த அமுத அந்த நிலை என்பது சிறப்பா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய விதியையே நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பெருகும். அதுதான் நமக்கு கிரகத்துல சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம், இந்த தோஷம், அந்த தோஷம் இல்லை. இதை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த பௌர்ணமி விரதத்துக்குள்ள இருக்கு. அந்த கார்த்திகை என்னக்கூடிய அந்த மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல வரக்கூடிய பௌர்ணமி என்பது எல்லா தோஷத்தையும் எல்லா நெகட்டிவிட்டியையும் நீக்கி அமிர்தத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பா இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாவே நாம அந்த பௌர்ணமி அந்த நில ஒளியோட நம்ம பயணிப்பது என்பதுதான் மிகுந்த சிறப்பான விஷயம். அது முடியாதவங்க அட்லீஸ்ட் அந்த பௌர்ணமி அன்னைக்காவது அந்த ஒளியை நம்ம அந்த அமிர்த நிலை மாற்றத்திற்கு ஏற்றா போல அந்த அமிர்தத்தை நாம் அந்த நில ஒளியின் வகையாக நம்ம உட்கொள்ளும் பொழுது நம்ம இன்டேக் பண்ண, நம்ம ஒண்ணுமே இல்லை, இதுக்கு நம்ம இன்டேக்குன்னா உடனே சாப்பிடணுமா அப்படின்லாம் இல்லை. அந்த நில ஒளி நம்மளை படும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்காந்த அலைகள் அதை இலகுவாக உட்கொண்டு கொண்டே இருக்கும், இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்டேக் பண்ணும் போது நம்மளுடைய மனோ வலிமை என்பது அதிகமாகும். அந்த மனோ வலிமை எவருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியாளர், கோட்டீஸ்வரன், பிஸ்னஸில் சக்ஸஸ் அடைகிறவங்க, எல்லா விதத்தையும் ஆளுமை செய்யக்கூடியவங்க. உங்களுடைய சிவத்துக்கே வலிமை சேர்ப்பது என்னன்னாக்கா உங்களுடைய மனோபலம்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இறைவனே பாருங்க அங்கே சக்திக்கு பாதி இடம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதே மாதிரி உண்ணாமலை அம்மையாருக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் அங்கு கொடுக்கப்படும். ஸோ அந்த இடத்துல என்னன்னாக்கா சிவனும் சக்தியும் சேர்ந்து அர்த்த நாரீஸ்வரர் தத்துவமாக அங்கே செயல்படும். ஏனென்றால் அக்னி என்பது சிவமாகவும் பௌர்ணமி நிலவு என்பது சக்தியாகவும் செயல்படும். அப்போ ரெண்டும் ஒரு நிலையில கலக்கும் போதுதான் அந்த அமிர்த நிலை என்பது நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூட்சமம் விஷயங்கள் அங்கே இருப்பதனால தான் அங்கே நிறைய, அதாவது என்னன்னாக்கா நமக்கு பணம் இருக்கிற இடத்துல நாம் இருக்கும்போது நாம் வசதியை பற்றி யோசிக்க தேவையில்லை. அதே போல தான் அங்கே அந்த ஏற்கனவே அங்கே அக்னி தத்துவம் நிறைந்த திருவண்ணாமலையில் அதுவும் பௌர்ணமி நிலவோட தன்மை சேரும்போது அங்கே அமிர்த நிலை ஏற்றம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் என்பதனால தான் அங்கே நிறைய சித்தர்களுடைய வாசம் வந்து சித்தர்கள் நிறைய அங்கே தங்கி இருக்காங்க. நிறைய பேர் அங்கே முக்தி எனக்கூடிய அந்த அமிர்த நிலையை அடைய வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருப்பதனால தான் அங்கே வந்து சித்தர்கள் திருவண்ணாமலையை சுற்றி நிறைய அந்த சித்தர்கள் வாசம் செய்த ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அங்கே சுற்றி நிறைய மூலிகையோட தன்மைகள் இருக்குது. அந்த அந்த நில தத்துவ தன்மைகளே மிகுந்த சிறப்பான ஒரு தன்மைக்குள்ளே இருக்குது என்ற புரிதலையும் நீங்கள் வச்சுக்கணும். அப்போது யார் யாரெல்லாம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவல பாதைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்க, நீங்கள் உங்களுக்குள்ள அந்த அமிர்த நிலை மாற்றம் நடக்கிறது என்ற அந்த உணர்வோட நீங்கள் பயணிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே வேண்ட தேவையில்லை. அந்த அமிர்த நிலை மாற்றம் நடந்தால் உங்கள் மனதில் வச்ச எல்லா எண்ணங்களும் நிறைவேறும். நீங்கள் போய் கடவுள்கிட்ட கேட்கணுன்னே இல்லை, கடவுள் இயற்கையை நமக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கு. நாம தான் அதை எப்படி பெறறதுக்கான தன்மையை தெரியாமல் நம்ம திணறிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த வேண்டுதலும் வைக்க தேவையில்லை. நீங்கள் அந்த அமிர்த நிலையை உட்கொள்றீங்க, இன்டேக் பண்ணுறீங்க, அந்த உணர்வோட நீங்கள் நமசிவாய சொல்லிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பயணத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பது அடுத்த சில நாளுக்குள்ளேயே நடக்கும். ஏன்னா அந்த அமிர்த நிலை உட்கொள்ளும் போது நமக்கு உடம்புக்குள்ள அபரிவிதமான தன்மைகள் இருக்கும். எந்த பெரிய எவ்வளோ இன்னைக்கு இருக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வியாதிகள்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் அது சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த அமிர்த நிலைக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ உங்களுடைய பிரச்சனைகளை விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. நம்ம இன்னைக்கு விதி பயன் விதி பயன் சொல்லி சொல்றோம். விதியை மதியால வெல்லக்கூடிய சூட்சமமே இங்கதான் நடக்குது என்ற அந்த உணர்வோட உங்கள் வாழ்க்கையில் இந்த அமிர்தத்தை உட்கொள்ளும் போது எப்படி தேவர்கள் வந்து எல்லா ஐஸ்வர்யத்தோடையும் சிறப்பாக பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாமே ரொம்ப லக்ஸரியாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த மிகப்பெரிய கஷ்டமே இல்லாமல் எல்லாமே சுகவாசியாக இருந்திருப்பாங்க. ஸோ அதே போல தான் உங்கள் வாழ்க்கையிலும் அனைத்து சுகங்களும் ஐஸ்வர்யத்தையும் பெருக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட வளரும். புரியுதுங்களா? நீங்கள் தான் வேலை செய்து எல்லாத்தையும் பெற போறீங்க. அந்த வேலை என்பது இலகுவாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலைக்கான பலாபலன்கள் மிகப்பெரியதாக இருக்கும். அப்படிதான். ஏன்னா நீங்கள் அமிர்த நிலையை உட்கொண்டுட்டு சும்மா இருந்தீங்கன்னா உடனே வந்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களை தவறாக வழி நடத்தலை. அதுக்கான ஆற்றல் உங்ககிட்ட பெருகும். கோடீஸ்வரனாக, லட்சாதிபதியை கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அந்த ஆற்றல் உங்ககிட்ட அபரிவிதமாக பெருக்கி தரும். சரி, எங்களால் வந்து இந்த பௌர்ணமி விரதத்துக்கு கிரிவலம் போக முடியல அப்படின்னவங்க அட்லீஸ்ட் உங்கள் வீட்டு மாடியிலையாவது நீங்கள் அந்த பௌர்ணமி நில ஒளி படுற மாதிரி இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதன் மூலியமாகவும் கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாற்றங்களை கூட உங்களால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இந்த பௌர்ணமி நிலவில் அந்த பௌர்ணமி இரவு நேரத்தில் நீங்கள் பசும்பாலை காய்ச்சி வெறும் பால் சோறு மட்டும் அந்த பௌர்ணமி நில ஒளி அந்த ஃபுட்டில் படணும். ஃபுட்டில் பட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குடும்பத்துடன் நல்ல ஒரு மகிழ்ச்சியான உணர்வோட அந்த பௌர்ணமி நிலவு படக்கூடிய அந்த காலம், அந்த நேரத்தில் ஒரு 6 to, ஏன்னா 6:30 மணிக்கு தான் வந்து நில ஒளியே வரும். ஸோ நீங்கள் வந்து 6:30லேருந்து ஒரு 7:30 to 8 o'clock வரையும் நீங்கள் அந்த பௌர்ணமி நிலவு ஒளியிலேயே இருந்து குடும்பத்தோட நீங்கள் வந்து நல்ல பசும்பாலில் காய்ச்சின ஃபுட்டு, பால் சோறு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகுன்னா அப்படி பெருகும். ஏன்னா இதை நம்ம நிறைய பேருக்கு பரிகாரமாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம், ஐஸ்வர்யம் எல்லாம் நடக்கணும்னா இந்த பௌர்ணமி விரதத்தை நாங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. சந்திச்சதுக்கப்புறம் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இந்த உணர்வுடன் நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் செய்யலாம், தவறே கிடையாது. ஸோ ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்களுக்குள்ள அமிர்த நிலை மாற்றம் ஏற்படுகிறது, அமிர்த நிலைத்தன்மை உங்ககிட்ட அதிகரிக்கிறது என்ற உணர்வுடன் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு அன்னைக்கும் நீங்கள் செய்யலாம். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட பெருகும்னு சொல்லிட்டு அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.